ஜெகன் கவனம் வச்சுக்கோ, இந்த முறை உன்னோட அராஜக அரசியல்ல அதல பாதாளத்துக்கு நான் தள்ளல, என் பேர் Pawan Kalyan இல்லைன்னு பயங்கர ஷவுட்டிங்கா வந்து பேசியிருக்காரு.
జగన్ గుర్తుపెట్టుకో, అర్ధ పాతాళానికి తొక్కకపోతే నా పేరు పవన్ కళ్యాణే కాదు, మా పార్టీ జనసేనే కాదు.
பவன் கல்யாணுக்குன்ட்டு ஒரு செப்பரேட் ஃபேன் பேஸ் ஒன்று இருக்கு. எந்த ஸ்டைல் பண்ணாலும் அந்த சவுத் இந்தியாவில் இருக்கிற எல்லா ஹீரோஸும் அதை காப்பி பண்ணுவாங்க. முக்கியமா விஜய் வந்து நிறைய காப்பி பண்ணியிருக்கிறார். ஜெகன்மோகன் ரெட்டியோட அவருக்கு துணை இருக்கிற மினிஸ்டர்ஸ் இவங்கெல்லாம் இருக்குல்ல, அவங்களோட அராஜகம் அதிகமாச்சு அப்படின்னு சொன்னது வந்து Pawan Kalyan. 175க்கு 175 அடிப்பேன்னு ஜெகன்மோகன் ரெட்டி சொல்றாரு. அவர் 20 சீட்டுக்கு 18 சீட்டுக்கு உட்கார வச்சுட்டாங்க. எந்த கட்சியும் போட்டியிட்ட அனைத்து தொகுதியிலையும் கிளீன் ஸ்வீப் அடிக்கிறது சமீப காலத்துல ஜனசேனா மட்டும்தான். Pawan Kalyan அனே நேனு அப்படின்னு எப்போ சொல்லுவார்? மெட்ராஸ் மூவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் journalist udhay. ஆந்திராவில் துணை முதலமைச்சர் ஆகிறார் நடிகர் Pawan Kalyan. ஏய் ஜெகன் பாத்துக்கோ, இந்த முறை நான் அரசியல்ல ஜெயிச்சு என் தலைமையில இருக்கிற அரசாங்கம் ஏற்பட்டா நீயும் உன் கூண்டா அரசியல் எல்லாருமே ஜெயிலுக்கு போவீங்க. இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா பேசி மக்கள் மத்தியில வந்து பயங்கரமான ஒரு ஃபாலோயிங்கை கொண்டு வந்தவர் தான் நடிகர் Pawan Kalyan. பவன் கல்யாணை பத்தி நிறைய விஷயங்கள் பேசலாம். அரசியல் விஷயத்த சொல்லும் போது சிறிய விஷயங்கள் மட்டும் சினிமாவை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம். Pawan Kalyan வந்து கோகுலம்லோ சீதான்ற படத்துல இருந்து தான் அவர் அறிமுகமாகிறாரு. ஒரு என்னதான் நடிகரா அறிமுகமானாலும் அவர் வந்து அவங்க அண்ணனோட சிரஞ்சீவியோட வாரிசா, நடிப்பு வாரிசா தான் உள்ள வராரு. அப்போ வரும்போது இவருக்கு எல்லாமே ஃபுல் பிளெஜ்டா சிரஞ்சீவி வந்து ஒரு ஃபுல் கட்டமைப்பு கொடுத்துட்டாரு, என்னதான் இருந்தாலும் அந்த வாரிசா தான் உள்ள வராருன்னு எல்லாருமே சொன்னாங்க. பட் என்னன்னா ஃபேமிலியை ஆரம்பத்துல தவிர்த்து இவரோட ஃபங்க்ஷன்ஸ்க்கு எல்லாமே அண்ணன் எல்லாம் வந்து வேண்டாம், நீங்க உங்க படங்க பாருங்க, நான் தன்னிச்சையாவே வரேன் என்ற ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு மெச்சூர்டான டெசிஷன் எடுத்தவர் தான் Pawan Kalyan. ஒரு தன்னோட படத்துல எல்லாத்துலயுமே ஃபைட்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கும்ஃபு இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே முறையா கத்துக்கிட்டு சென்னையில தான் அவர் கத்துக்கிட்டது. இதெல்லாம் கத்துக்கிட்டு அதை வந்து சினிமால இம்ப்ளிமெண்ட் பண்ணவர். அது மட்டுமே இல்லாம பத்ரிலையும் பார்த்துருப்பேன், அவர் வந்து உண்மையான ஸ்டன்ஸ் எல்லாம் பண்ணியிருப்பாரு. அந்த டாடா சும்மா போகும்போது கையை வைக்கிறது, அந்த எக்ஸசைஸ் பண்றது, இது எல்லாமே அவர் உண்மையா பண்ணதுதான். அதை பார்த்து தான் இங்க விஜய் கூட சேமா வரணும்னு சொல்லி அதே ஸ்டண்ட் மாஸ்டரை வச்சு பண்ணியிருப்பாரு விஜயும். சினிமாவில் பவன் கல்யாணுக்குன்ட்டு ஒரு செப்பரேட் ஃபேன் பேஸ் ஒன்று இருக்கு. எந்த ஸ்டைல் பண்ணாலும் அந்த சவுத் இந்தியாவில் இருக்கிற எல்லா ஹீரோஸும் அதை காப்பி பண்ணுவாங்க. முக்கியமா விஜய் வந்து நிறைய காப்பி பண்ணியிருக்காரு, அதுல டவுட்டே கிடையாது. அந்த மேனரிசம், லைட்டா சிரிக்கிறது, சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் போடுறது, ஃபேண்ட் மேல ஃபேண்ட் போடுறது, ஜிப் அவுத்துறது, இது மாதிரி அது அந்த ஒரு லுக்கை கொண்டு வந்தது எல்லாமே Pawan Kalyan மட்டும்தான். இங்க இவரும் அதே மாதிரி காப்பி பண்ணாரு. கர்நாடகாவில் புனித் ராஜ்குமாரும் அதே மாதிரி தான் அவரும் காப்பி பண்ணி ஒரு பெரிய லெவல்ல வந்து ஃபேன் பேஸை வந்து அடைஞ்சார் அவரும். ஸோ சவுத்துல வந்து Pawan Kalyan இமிட்டேட் பண்ண யங் ஆர்டிஸ்ட் தான் அதிகம். பொதுவாகவே Pawan Kalyan ஒரு மாசான ஆர்டிஸ்ட். அவர் சினிமாவிலேயே அந்த டைலாக்ஸ் எல்லாமே மாசா இருக்கும். அதே மாதிரிதான் அரசியலையும் செம்ம மாசா பேச ஆரம்பிச்சாரு. அது இந்த எலெக்ஷன்ல தான் அவர் அந்த அளவுக்கு பேசினாரு. சமீபத்துல அவர் பேசுனது பயங்கரமா வைரல் ஆச்சு. ஜெகன் கவனம் வச்சுக்கோ, இந்த முறை உன்னோட அராஜக அரசியல்ல அதல பாதாளத்துக்கு நான் தள்ளல, என் பேர் Pawan Kalyan இல்லைன்னு பயங்கர ஷவுட்டிங்கா வந்து பேசியிருக்காரு. அது வைரலா மாறிடுச்சு. அதுக்கு அடுத்து வந்து அவருடைய பேச்சை மாறிடுச்சு. எல்லா பொது மேடைகளையும் இதே மாதிரிதான் பேச ஆரம்பிச்சார். அப்போ எல்லாமே ஸ்ட்ராங்கா வார்னிங் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு Pawan Kalyan. எதனால அது மாதிரி பேசுறாருன்னா, பவன் கல்யாணை வந்து ysrcp கட்சிக்காரங்க எல்லாருமே அவருடைய பர்சனல் விஷயத்த வந்து தாக்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது 3 கல்யாணம் பண்ணியிருக்க, 4வது கல்யாணம் பண்ற, 5வது கல்யாணம் பண்றேன்னு அவங்க ஃபேமிலியை வந்து அசிங்கப்படுத்தி கொச்சப்படுத்தி இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஏற்கனவே 3 பொண்டாட்டியை வந்து இவன் நாஸ்தி பண்ணிட்டான், இது மாதிரி பேசுறதுக்குள்ளேயே அவர் ரொம்ப மனசு நொந்துதான் இந்த அளவுக்கு பேச ஆரம்பிச்சு. ஸோ அரசியல அவரு இறங்குறது வந்து ஒரு சடனா ஒரு ஆக்சிடென்டலா தான் நடந்தது. அதாவது சிரஞ்சீவி வந்து சினிமா எல்லாம் முடிஞ்ச பிறகு அவர் ஆல்மோஸ்ட் எனக்கு இந்த சினிமா கெரியர் வேண்டாம், இனிமே அரசியல குதிக்கலான்னு பிரஜாராஜ்யம் கட்சியை வந்து தொடங்குறாரு. தொடங்கின பிறகு அந்த கட்சியில யூத் விங் பிரசிடென்டா வந்து Pawan Kalyan சேர்றாரு. ஆனா சிரஞ்சீவி வந்து ஒரு மிருது சுவாவி, அவருக்கு அந்த அரசியல் வந்து எடுபடலை. எடுபடாதப்ப என்ன பண்றாருன்னா, எனக்கு இது இந்த அரசியல் தேவையா அப்படின்னு அந்த கட்சியை வந்து ஊத்தி மூடிட்டு கிளம்பி போறாரு. டிஸ்மேண்டில் பண்ண பேருக்கு ஆரம்பத்திலே சொன்னோம், ஒரு விஷயத்த வந்து ஆரம்பிச்சா அதை ஃபுல் பிளெஜ்டா முடிக்கிற ஒரு தன்மை வந்து Pawan Kalyan. என்னதான் அண்ணன் ஒரு கட்சியை தொடங்கி போனாலும் Pawan Kalyan மட்டும் பின்வாங்கல. சரி, நீங்க பின்வாங்கிட்டீங்க, பட் நான் பின்வாங்க மாட்டேன், நான் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன்னு 2014 அவரு ஜனசேனா ஒரு கட்சியை ஆரம்பிச்சார். ஆரம்பிச்சுட்டு சினிமாவுக்கு பூரா முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. இனிமே நான் சினிமாவில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு தான் சொன்னாரு. இப்போ சமீப காலத்துல விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி தான் அவரும் அனௌன்ஸ் பண்ணாரு. பட் என்ன ஆச்சுன்னா, ரொம்ப பேர் ப்ரொடியூசர்ஸ், இங்க இருக்கிற ஏஎம் ரத்னம் முதல்ல கொண்டு நிறைய ப்ரொடியூசர்ஸ் என்ன பண்றாங்கன்னா, இல்ல சார் உங்களை நம்பி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய குடும்பங்கள் இருக்கு, உங்க அரசியல் வாழ்க்கையை நீங்க கண்டினியூ பண்ணுங்க, சினிமாவையும் மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் 1-2 சினிமாவில தான் நடிச்சிட்டு வராரு. பட் ஃபுல் பிளேஜ்டா அவர் அரசியல் களத்துல தான் இருக்கிறார். ஸோ கடந்த 5 ஆண்டுகளாக வந்து YSRCP government தான் இருக்கு. ஜெகன்மோகன் ரெட்டியோட அவருக்கு துணை இருக்கிற மினிஸ்டர்ஸ் இவங்கெல்லாம் இருக்குல்ல, அவங்களோட அராஜகம் அதிகமாச்சு சொன்னது வந்து Pawan Kalyan தான். ஏன்னா ரவுடியிசம் எங்க பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா போய் அடிக்கிறது, நீ எல்லாம் குற்றம் சொல்லலாமா கவர்மெண்ட்டை பத்தி அப்படின்ற மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்தது. அந்த சம்பவத்தை எல்லாத்தையுமே வந்து உதாரணமா சொல்லி எடுத்துக்காட்டி மக்களுக்கு இவங்க இது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, இது மாதிரி கவர்மெண்ட் நம்மளுக்கு தேவையான்னு எல்லாரையுமே வெளுத்து வாங்கினாரு. எங்க பரப்புரைக்கு போனாலும் தலைவன் வந்து ஜெகன்மோகன் ரெட்டியை வெளுத்து வாங்குறதான் கிழி கிழின்னு கிழிச்சு விட்டாரு. ஆனா அவருக்கு ஒரு தைரியம் ஒண்ணு இருந்தது, அடுத்து வருவோமா இல்லையா அந்த விஷயத்துல வந்து அவர் போக்கஸே பண்ணல. சினிமாவிலும் அப்படியே தான், இந்த படம் ஹிட்டா ஃபிளாப் பண்ணாலும் தெரியாது, பட் பிராக்டிக்கலா அவர் நிறைய விஷயங்கள் செய்வார். எதுவா இருந்தாலும் ஒரு ஸ்டைல கொண்டு வரது, இதெல்லாம் புதிய விஷயங்கள்லாம் கொண்டு வர. அதே மாதிரிதான் அரசியல்லையும் கடந்த ஒரு 1.5 மாசத்துக்கு முன்னாடி கூட அவரு பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து ஜெகன்மோகன் ரெட்டியை எதிர்த்தார். ஆனா இப்ப அந்த results பாருங்க, அவர் எந்த அளவுக்கு எதிர்த்தாரோ அதுக்கு ஆப்டா வந்து இப்ப results எல்லாம் வந்திருக்கு பாருங்க. இந்த எலெக்ஷன்ல தெலுங்கு தேச கட்சியும் பிஜேபியும் பவன் கல்யாணுக்கு சேர்ந்த ஜனசேனா கட்சி, இந்த மூணுமே ஒரு மிகப்பெரிய கூட்டணியா வந்து ஆந்திராவில போட்டியிட்டது. ஜெகன்மோகன் ரெட்டி கட்சியை சும்மா துக்கு நூற கலப்பி விட்டுருச்சு. 175க்கு 175 அடிப்பேன்னு ஜெகன்மோகன் ரெட்டி சொல்றாரு. அவரு 20 சீட்டுக்கு 18 சீட்டுக்கு உட்கார வச்சுட்டாங்க. இந்த கிரெடிட் எல்லாமே பவன் கல்யாணுக்கு சாரும், அதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. சோ இந்த அலையன்ஸ்ல ஆந்திராவில மொத்தம் 175 தொகுதி இருக்கு. அதுல வந்து தெலுங்கு தேச கட்சி 130 தொகுதியில போட்டியிட்டது. பவன் கல்யாணோட கட்சி ஜனசேனா அது வந்து 21 தொகுதியில போட்டியிட்டது. ரிமைனிங் இருக்கிற தொகுதியில வந்து தான் பிஜேபி போட்டியிட்டது. இந்த 21ல 21 கிளீன் ஸ்வீப் அடிச்சிட்டு இருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா? எந்த கட்சியும் போட்டியிட்ட அனைத்து தொகுதியிலையும் கிளீன் ஸ்வீப் அடிக்கிறது சமீப காலத்துல ஜனசேனா மட்டும்தான். அந்த கிரெடிட் எல்லாமே பவன் கல்யாணுக்கு மட்டும்தான் போய் சேருது. அது மட்டுமே இல்லாம எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு பெரிய பஞ்சாயத்து ஒன்று நடந்தது. அதாவது Chandrababu Naidu வந்து ஒரு சின்ன கேஸ்ல வந்து ஜெகன்மோகன் ரெட்டி வந்து அரெஸ்ட் பண்றாரு. அது வரைக்கும் இந்த கூட்டணியே இல்லாம இருந்தது. அந்த தருணத்துல Pawan Kalyan வாண்டடா போய் சந்திரபாபு நாயுடோட பையன் மச்சான் பாலகிருஷ்ணா இவங்க ரெண்டு பேரையும் சந்திச்சு நம்ம கூட்டணியா சேரலாம், வாண்டடா நான் வரேன் வாங்க, நம்ம கூட்டணியே சேர்ந்து ஜெயிச்சு காட்டி இவனை வந்து பழி வாங்கணுன்ற இதை வந்து அதுக்கு வந்து ஆரம்ப புள்ளி வச்சது வந்து Pawan Kalyan மட்டும்தான். அது நடந்த பிறகு எல்லா பரப்புரையிலையும் கவர்மெண்டோட தப்பு எல்லாமே எடுத்து காட்டினாரு. அது இப்போ பயங்கரமா ஒரு சக்சஸ்ல வந்து நிக்குது. இது மட்டுமே இல்லாம அவங்களுடைய அலையன்ஸ்ல பேச்சுவார்த்தை வந்து பவன் கல்யாணுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கறதா இருக்கு. இது மட்டுமே இல்லாம சென்ட்ரல்லையும் வந்து மோடி தலைமையிலான கவர்மெண்ட் மறுபடியும் அமைக்கணும்னா இவங்களோட உதவியும் ஆந்திராவிலிருந்து தேவைப்படுது. ஏன்னா ஆந்திராவில் 25 சீட்ஸ் இருக்கு. 25ல கிட்டத்தட்ட 16-17 சீட் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இது எல்லாம் தேவைன்னா வந்து மோடிக்கும் இவங்க சப்போர்ட் வேணும். அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட்லயும் சென்ட்ரல்லையும் வந்து ஜனசேனா கட்சியோட பிரதிநிதிகளும் இருக்கிற வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஸ்டேட்லயும் ஒரு மிகப்பெரிய கீரோலை வந்து Pawan Kalyan பிளே பண்ண போறாரு. கண்டிப்பா ஆந்திரா அமைச்சரவையில வந்து பவன் கல்யாணுக்கு சம்பந்தப்பட்ட ஜனசேனா கட்சி எம்எல்ஏக்கள் மந்திரிகள் ஆகிற வாய்ப்பு அதிகமா இருக்கு. அது மட்டுமே இல்லாம துணை முதல்வர் பதவியும் இந்த கட்சிக்கு தான் சேரப்போகுது. எப்போதுலேருந்தும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க பவன் கல்யாணோட ஃபேன்ஸ். அவங்களுடைய ஆரவாரம் அளவு கடந்தது அது. அவங்க எப்படா நம்ம தலைவன் வந்து அசம்பிளியில கால் எடுத்து வைப்பான், ஜெகன் அண்ணே நேனு அப்படின்னு ஜெகன்மோகன் ரெட்டி சொல்லும் போது அவங்க ஃபேன்ஸ் வந்து பயங்கர உற்சாகமா இருந்தாங்க. அது மாதிரியான ஒரு பேச்சு Pawan Kalyan அனே நேனு அப்படின்னு எப்போ சொல்லுவாருன்னு எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. அந்த தருணம் வந்துடுச்சு. இன்னொரு 10 டேஸ்ல வந்து இதோட பதவி பிரமாண வேலையெல்லாம் நடக்க போகுது. அந்த விஷயத்தையும் வந்து கூடிய சீக்கிரத்துல உங்களுடைய பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.